கஸ்தூரி, நீயா? நீ எப்படி?
இவ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் கேட்டது காதுல விழுகல. இவ கூட இங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மைனி, இச்சி வாய மூடு. மைனி அவன் மைனி.
என்ன கஸ்தூரி, விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற?
நான் கேட்ட கேள்விக்கு பதில். இவ எப்பையிலேருந்து இங்க இருக்கா?
ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் எல்லாம் பண்ணணுமா? எதுவும் சொல்ல முடியாது.
சி, வெக்கமல்ல. அண்ணன் கூட இங்க உட்காந்துக்கிட்டு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், வார்த்தையை அழுந்து பேசு.
அண்ணே,
நீ சும்மா இருமா. நீ கூட தான் உங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு போற. இந்த மாதிரி நான் பேசுனேனா?
இவளும் எங்க அண்ணன் ஒன்னா?
ஏய், இவ என் தங்கச்சிடி.
தங்கச்சி தான் இல்லைன்னு சொல்லல. இம்புட்டு நாளா எங்க போயிருந்தா உங்க தங்கச்சி? என்னைக்கு வந்து அண்ணன் அண்ணன் உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கா? ஏன் அவன் புருஷங்காரன் சம்பாதிக்கலையோ? அண்ணே,
சீ, வாய மூடு. தங்கச்சி புருஷன் இறந்து 3 வருஷம் ஆகுது. அதை உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கா. ஆனா நீ அந்த ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம என் தங்கச்சி கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டில.
ஓ, பிரிக்கிறாங்களாமா, பிரிக்கிறாங்க. சொல்லியிருந்தா மட்டும் என்னத்தை பண்ணியிருப்பீங்க? மாமா தங்கச்சி அப்படின்னு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு எல்லாத்தையும் கொடுத்துருப்பீங்க.
என் தங்கச்சிக்கு இல்லாதது எதுக்குடி எனக்கு?
அவ பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எதுக்கு வச்சிருக்க? கல்யாணம் பண்ணாம அண்ணனும் தங்கச்சியுமா அப்படியே இருந்திருக்க வேண்டியதானே? எதுக்காக என்னைய கல்யாணம் பண்ணிட்டு ஏன் உசுர வாங்குற?
நானும் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீயா வந்து வல்கட்டாயமா என்னை தாலி கட்டுடான்னு சொல்லி கட்ட வச்சுட்டு இப்ப என் மேல பழி தூக்கி போடுறியா?
அப்படியே ஐயா கல்யாணம் பண்ணாம சுத்திக்கிட்டே இருந்திருப்பாரு. எவளையாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி தானே ஆகணும்.
கல்யாணம் பண்ணியிருப்பேன், நல்ல பொண்ணை பார்த்து பண்ணியிருப்பேன். என்ன பண்றது, என்னோட தலையெழுத்து அந்த மாதிரி. உன்னைய மாதிரி ராட்சசியை என் கல்யாணம் கட்டணும்னு எனக்கு இருக்கு.
எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கா? உன்கிட்ட இருந்து காசு பிடுங்கவா? அண்ணன் நல்ல வசதியா இருக்கான், இந்த மேட்டை நம்மளுக்கு கவலையே இல்லை, அண்ணன் கிட்ட காசை வாங்கி எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தானே இங்கே வந்திருக்கா. புருஷங்காரனும் இல்லை, அண்ணன் சொத்து நிறைய வச்சிருக்கான், கண்டிப்பா தங்கச்சிக்குன்னு ஒரு சொத்தை எழுதி வைப்பான் அப்படின்னு தானே வந்திருக்கா. எனக்கு தெரியும்.
ஏச்சி, வாய் முடு. இவன் என்ன உன்னைய மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? வெறும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் நடிக்கிறதுக்கு. என் தங்கச்சிடி இன்ன வரைக்கும் ஒரு நயா பைசா கூட நான் இவளுக்கு கொடுத்ததே இல்லை.
யாருக்கு அதில் பூ சுத்த பார்க்குற? எனக்கு தெரியாத உன் தங்கச்சியை பத்தி. அன்னைக்கு அழுதுகிட்டு என்கிட்ட வந்தா, என் புருஷன் இழந்து போயிட்டார் மைனி, ஒரு நாதி கூட இல்லை அப்படி இப்படின்னு என்கிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்காக தான் வந்தா. வந்தாலும் இல்லையான்னு உன் தங்கச்சியை கேட்டு சொல்லு. மைனி, நான் எங்கள் அண்ணன்ட்ட பேசணும் தான் மைனி வந்தேன், காசுக்காகலாம் நான் வரவே இல்லை.
நீ எதுக்குமா விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க? இவ என்னதான் பண்ணாலும் இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. அவளுக்கு ஆளுங்களெல்லாம் விட காசு பணம் தான் முக்கியம்.
ஆமாய்யா, எனக்கு காசு பணம் தான் முக்கியம்.
உன் தொங்கச்சி அவகிட்ட இருந்த காசெல்லாம் தீந்து போச்சுன்னு தானே இப்ப நம்ம ஊரை தேடி வந்திருக்கா. காசு இல்லைனா உன்னைய தேடி எதுக்கு வரணும்? உன்னோட பாசத்துக்காகவா வந்திருக்கா? அப்படியே பாசத்துக்காக வந்திருந்தாலும் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் புருஷன் இறந்து போயிட்டா. அப்பவே கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வரல? அப்போ இப்ப காசுக்காக தானே வந்திருக்கா?
சீ, என் தங்கச்சி புருஷன் இறந்ததையே மறைச்சுப்புட்டு என் தங்கச்சி இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திவிட்டு இப்ப அவ காசுக்காக வந்திருக்காளா? அவ என் கூட பிறந்த தங்கச்சிடி. அவளை என்ன உன்னைய மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அண்ணங்காரன் காசு கொடுத்தா ஒரு மாதிரி, காசு கொடுக்கலன்னா ஒரு மாதிரி பேச்சுன்னு. ச்சே, உன்னை என்ன நினைச்சாலும் எரிச்சலா வருது.
வரும் ஏன் வரும், ஏன் வராம இருக்க போது? நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாளா நீ சரியில்லை, ரொம்ப திமிர அலையிறியேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதானே தெரியுது அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு. உன் தொங்கச்சி வரவும் உனக்கு திமிரு கொழுப்பெல்லாம் ஏறி பிடிச்சோ. எல்லாரும் சொல்லுவாங்களே, சும்மா இருந்தா கூட புருஷங்காரன் சும்மா இருப்பானா, சொந்தக்காரங்க வந்தாதான் ரொம்ப கொழுப்பேறி போய் திரிவாங்களாம். அந்த மாதிரி கதையா இருக்கு இப்போ உன் கதை.
என்ன வேணாலும் பேசிக்கடி, உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என்ன யோசிக்க புத்தி இல்லாம உன்னைய வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. யார் யாரு எப்படி எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து எனக்கு சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு சுய புத்தின்னு ஒண்ணு இருக்கு. உனக்கெல்லாம் அது எங்க தெரிய போகுது? எது பேசினாலும் எது பண்ணாலும் அடுத்தவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, அடுத்தவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்களோ அப்படியே நினைச்சிட்டு இருந்தா இங்க நீ இப்படிதான் இருக்கணும்.
இங்க பாரியா, உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பகச்சிக்கிட்ட வீட்டில் தங்கறதுக்கு இடம் இருக்காது, சோறு தண்ணி கிடைக்காது.
ஆமா, பெரிய தங்கறதுக்கு இடம் சோறு தண்ணி. நீ இல்லைன்னா எனக்கு ஆளே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
அதானே பார்த்தேன், வந்தோடனே ஆரம்பிக்கலையே அப்படின்னு. இப்போ உனக்கு சந்தோஷமாடி? நீ தான் புருஷன் இல்லாமல் கிடக்குறீனா நானும் அந்த மாதிரி கிடக்கணுமா? சொல்லுடி. அண்ணே, சண்டையெல்லாம் எதுவும் போடாதனே.
நீ சும்மா இருமா, இவ அப்படிதான் பேசிக்கிட்டே கிடப்பா. இவ பேசுறதெல்லாம் ஒரு இதுவா எடுத்துக்கிட்டு.
அண்ணே, நான் சொல்கிறத கேளுண்ணே, சண்டை எதுவும் போடாதீங்கண்ணே, ப்ளீஸுண்ணே, கொஞ்சம் அமைதியாக போங்க.
ஏம்மா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. இவ இப்படிதான் பேசுவான்னு உனக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும்ண்ணே, வேற யார் பேசுகிறவ? நம்ம மைனி தானே பேசிட்டு போகிறாங்க. எனக்காக சண்டை போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாதீங்க. நான் தான் அவர் இல்லாமல் கஷ்டப்படுறேன்னா நீனும் மைனி இல்லாமல் கஷ்டப்படாதனே.
யாரு நான் கஷ்டப்பட போறேனா? அம்மா, இப்ப சொல்றேன் எழுதி வச்சுக்க. இவ இல்லைன்னு வை, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
அண்ணே, அப்படி சொல்லாதனே. என்னதான் இருந்தாலும் அவங்க மைனி, உன்னோட பொண்டாட்டி, நான் உன் தங்கச்சி தானே. எவ்வளோ நாளைக்கு நான் பார்த்துக்க முடியும் சொல்லு பார்ப்போம். இப்படிலாம் பேசாதானே. நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதுனே. எனக்காக நீ யாருக்கிட்டே சண்டை போடாதானே. இந்தாம்மா, இந்த மாதிரி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி என் புருஷனை மயக்கினதெல்லாம் போதும். இத்தோட என் புருஷன் இங்கே வரவே கூடாது. மீறி இங்கே வந்தான்
என்னடி பண்ணுவ? ஏன் தங்கச்சியை பார்க்க நான் வருவேன். இதை யாராலையும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாதா? இரியா, வீட்டுக்கு வருவில்ல, அப்போ உன்னை வச்சுக்கிறேன்.
சீ, என்னம்மா பேசிட்டு போறாவ? இவ்வளவு போய் கல்யாணம் பண்ண பாரு, என்னையும் சொல்லணும்.
அண்ணே,
அம்மாடி போனா அவ பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
நீ என்னன்னே பண்ணுவ பாவம். மைனி சொன்ன மாதிரி இனிமே நீ என் வீட்டுக்கெல்லாம் வந்துடாதானே.
இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும்னு தெரிஞ்சுதான் அப்பையிலேருந்து வேணாம் வேணான்னு சொன்னேன். உங்ககிட்ட இருந்து ஒரு காசு கூட நான் வாங்கலை. ஆனால் என் மேலே வந்த பழியை பாத்தியானே.
எனக்கு புரியுது புவனா, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? அவ ராட்சசி, வாய்க்கு வந்தபடி பேசுவா. அதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கிட்டு நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும். அவ சொல்றா வராதன்னு, நான் வருவேன் தா. ஏத்தா, நான் இங்க வர்றதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே. ஆனால் என்னால் எந்த சண்டையும் வேண்டாம்.
நீ விடுத்தா, எதுக்கும் கவலைப்படாத. ஃபர்ஸ்ட் கண்ணை தொட.
அண்ணே, மைனி வேற கோவமா போயிருக்காங்க. அவங்க ஏதாவது தப்பான முடிவை எடுத்துக்க போறாங்கண்ணே.
என்னம்மா நீ உன் மைனியை புரிஞ்சு வச்சுக்கிட்டது அவ்வளவுதானா? அவ வாயில பேசுறதோட சரி, அப்படிதான் பிளாக்மெயில் பண்ணுவா. இன்னைக்கு நான் போய் பாத்துக்கிறேன். நீ எதை பத்தியும் என்ன பத்தியும் கவலைப்படாத.
இல்லைண்ணே.
போனா அண்ணன் சொல்றதை கேளு. அவளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அப்படி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன, நான் நாளைக்கு என்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்றேன்.
ஆ சரிண்ணே, சண்டை எதுவும் போட்டுக்காதீங்க.
ஆமா, இப்பதான் சண்டை போடுறோம். ரொம்ப எல்லாம் வயசு பாரு, 25 28. அவ என்ன பண்ணுவா என்ன பண்ண இருக்கா எல்லாம் எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன் போனா, நீ எதுக்கும் வருத்தப்படாத.
ஆ சரிண்ணே.
அண்ணன் போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாண்ணே.
சரிம்மா.
இதுக்காக தான் நான் பிரீத்திக்கிட்ட சொன்னேன், மாமாவுக்கு நம்மளால பிரச்சனை வந்துடும்டின்னு. கேட்டாள் அவ இங்கே தான் வரணும்னு வந்தா. எப்போ பாவம் எங்கள் அண்ணன் மைனி என்னென்னலாம் பேச போகிறாலோ தெரியல. பிரீத்தி மட்டும் வீட்டுக்கு வரட்டும், எல்லாத்தையும் சொல்லிட்டு இங்கேருந்து சீக்கிரம் கிளம்புவோம்.
தாத்தா.
ஆ வாப்பா முரளி.
இப்போ எப்படி இருக்கு தாத்தா உடம்பு?
ஆ இப்ப பரவாயில்லப்பா முரளி.
சரிங்க தாத்தா. அப்போ இன்னைக்கு கடைக்கு வருவீங்க தானே?
ஆ வரேன்ப்பா.
சரிங்க தாத்தா.
ஏப்பா முரளி?
சொல்லுங்க தாத்தா.
நேற்று ஒன்றும் பிரச்சனை ஆகலையே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை தாத்தா.
கீதா எதுவும் கோவமா இருந்தாளா?
கொஞ்சம் கோவமா இருந்தா அதுக்கப்புறம் பேசி கீசி சமாதானப்படுத்திட்டேன்.
எல்லாம் என்னால தானேப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, அவகிட்ட சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டா.
என்னாலதான் நீ ரொம்ப கஷ்டப்படுற. நேத்து பாண்டி பையன் வேற வந்து உன்னை எவ்வளோ கேவலமா பேசிட்டான்.
தாத்தா, அவர் பேசுறது கரெக்டு தானே தாத்தா? அவர் சொத்தை வாழ்றதுக்கு நான் யாரு தாத்தா? எனக்கு உங்களோட அன்பு மட்டும் போதும் தாத்தா. அந்த கடை வீடு இதெல்லாம் எனக்கு வேண்டாம் தாத்தா. அவர் பேர்ல எழுதி வைங்க.
என்னடா தம்பி நீ எப்படி சொல்ற?
தாத்தா, நான் உங்ககிட்ட வந்ததே தொழில் கத்துக்கதான். நான் கத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் பாண்டி என்னை கடைக்கு ஓனரா வந்தாலும் இல்ல என்னை வேலையை விட்டு தூக்குனாலும் பரவாயில்ல, நான் தனியா ஒரு கடை போட்டு நல்லபடியா கொண்டு வந்துருவேன் தாத்தா.
அதுதான் எனக்கு தெரியுமேடா, நீ நல்ல கடையை பார்த்துப்பேன்னு. நான் உருவாக்குன கடையை அவன் சின்ன பின்னமா ஆக்கிடக்கூடாதுன்னு தாண்டா உன் பேர்ல எழுதி வைக்கணுங்கிறேன்.
தாத்தா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். நீங்க உங்க பையனை கூப்பிட்டு வச்சு பேசுங்க. அவர்கிட்ட இந்த கடையை நான் உருவாக்குனது நீ எதுவும் பண்ணிடாதடா, நல்லபடியா கொண்டு போடான்னு அவர்கிட்ட பேசுங்க.
பேசினா மட்டும் அவன் நல்லபடியா கொண்டு போயிடுவானா?
தாத்தா, முதல்ல பேச ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
என்னமோ சொல்ற.
அப்புறம் இன்னொரு குட் நியூஸ் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
என்னடா?
நான் வந்து
என்ன ரொம்ப பேசி மழுப்புற? என்னடா விஷயம்?
அதாவது தாத்தா, நான் இப்போ ப்ரொமோஷன் வாங்கிட்டேன்.
ப்ரொமோஷனா?
ஆ ஆமா தாத்தா.
கடையில வேற எதுவும் ப்ரொமோஷன் கிடைச்சிச்சா என்ன?
தாத்தா அதெல்லாம் இல்லை, கீதா தான் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கா.
கீதாவா? அவ எப்படிடா உனக்கு?
டேய் முரளி, நீ அப்பா வாயிட்டியா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. ஆமாம் தாத்தா.
ரொம்ப சந்தோஷம்டா.
தாத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
டேய் டேய் எந்திரிடா, நல்லா இருடா முரளி. நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், இதுக்குதான் நான் ஆசைப்பட்டேனே.
அடுத்த தடவை கீதாவையும் கூட்டிட்டு வரேன். உங்களுக்கு ஃபீவர் இருக்குல்ல, அவளுக்கும் ஒட்டிக்கிச்சுன்னா அதனால தான் நான் கூட்டிகிட்டே வரல. ஃபீவர் சரியானோடனே கண்டிப்பாக அவளை கூட்டிட்டு வரேன்.
சரியான ஆளுடா, பொண்டாட்டி இப்பவே நல்லா தாங்குறியே.
பின்ன என்னோட பாப்பாவை வயிற்றுல வச்சிருக்கால, அவளை நல்லா பார்த்துக்க வேணாமா தாத்தா?
நல்லபடியா பாத்துக்கடா.
சரிங்க தாத்தா. சரி வாங்க நம்ம கிளம்புவோம்.
எதுலடா?
நான் பைக் கொண்டு வந்திருக்கேன், அதில் வாங்க.
பைக்லயா? ஒழுங்கா ஓட்டுவியாடா?
தாத்தா நல்லா ஓட்டுவேன், நீங்கள் வாங்க. அப்புறம் நீங்கள் கடைக்கு நடந்து தானே வரணும்.
நடந்தே வந்துடுறேனடா, வாக்கிங் மாதிரி இருக்கும்ல.
இல்லை தாத்தா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, பரவாயில்ல என் வண்டியிலே வாங்க.
சரிடா.
இந்த ப்ராஜெக்டை முடிச்சாங்களா இல்லையா? எப்போ பாரு சுற்றி சுற்றி என் கையிலே வந்துட்டே இருக்கு. இப்போவே நான் கணேஷ்கிட்ட சப்மிட் பண்ணிட்டேன். அப்போ எதுக்காக திரும்பி திரும்பி இதே ப்ராஜெக்டை கொண்டு வந்து கொடுக்குறான் அவன்? ஒருவேளை நம்மளை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறானோ? ச்சே, இவெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல. ஏய், உனக்கு தெரியுமாடி? எல்லாம் எனக்கும் தெரியும்டி. நம்ம கீதா விஷயம் தானே? என்னது கீதாவா? ஆமாடி, அந்த பொண்ணு ஒரே வாந்தி. எதுக்கு ஆஃபீஸ்க்கு வருது? அதான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தெரியுதுல்ல, வீட்டிலே கம்முன்னு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதானே. நம்ம இந்த ஆஃபீஸையே தூக்கி நிப்பாட்டுற மாதிரி. அந்த பிள்ளைய பயங்கர சீன் போடும்டி. இனிமே ஊரில் இல்லாத அழகு மாதிரி. இவங்க ஒருத்தி மட்டும்தான் வேலை பார்க்குறாங்களாமா, நம்மளாம் சும்மா வந்துட்டு போயிட்டு இருக்கோமா. உடனே இந்த கருணாகரன் சார் என்ன சொல்லுவார், பாத்தியா கீதா மாசமாகி அது வாந்தி எடுத்தா கூட வேலைக்கு வருது, ஆனால் நீங்கள் டெய்லி வேலைக்கு வரீங்க, ஆனால் அந்த வேலையை கூட உருப்படியாக பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நம்மளை தான் திட்டுவார். இந்த பிள்ளைக்கு எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலை, நம்ம ஒழுங்காக வேலை பார்க்குறோம், ஆனால் இந்த கீதா மாதிரி ஆளுங்க ஓவர் ஆக்டிங் பண்ணுறதுனால நம்ம பர்ஃபார்மன்ஸு ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. ச்சே. அச்சோ, கீதா வாந்தி எடுத்துட்டு இருக்காளோ? கணேஷ் சாருக்கு மட்டும் கீதா வாந்தி எடுக்கிறதெல்லாம் தெரிஞ்சது, வேலையை முடிக்காம என்னவா பாத்ரூம்லேயே உட்காந்துருக்கேன்னு கேட்பார்ல. ஆமாடி, அப்பா ஆப்பு ரெடியாக இருக்கும் கீதாவுக்கு. உனக்கு தெரியுமா, இவ்வளோ நாளாக அவளும் ஒரு எம்ப்ளாயி மாதிரி தான் இருந்தா, இப்போ தான் டீம் லீடர் ஆகியிருக்கா. டீம் லீடர் ஆனோடனே திமிரு. இதுங்களுக்கெல்லாம் என்ன திமிரு? அடுத்தவங்களை பற்றி புரணி பேசுறதே ஒரு வேலை. வேலையை சீக்கிரம் முடிச்சோமா கொண்டு போய் சப்மிட் பண்ணுறோமா அப்படிலாம் கிடையாது. போயும் போய் ஏன் டீமில் போட்டு வச்சிருக்காங்க பாரு இதுங்க ரெண்டையும். என்ன சொன்னாலும் புரியாது. கீதா வேற வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். கணேஷ் மட்டும் பார்த்துட்டான் அப்புறம் வானத்துக்கும் பூமிக்கும் தமால் தமுன்னு குதிப்பான். இவ ஏன் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறா? வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. அதான் ஆஃபீஸில் லீவு தருவாங்க, லீவ் எடுத்துட்டு பேசாண்டி வீட்டில் இருடினா அதையும் கேட்க மாட்டேங்கிறா. இவங்க சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. திமுருக்குனே வரா. என்னத்த சொல்ல, ஃப்ரெண்டாக வேற போயிட்டா ஹெல்ப் பண்ணலான்னா என்னமோ மாதிரி ஆயிடும். போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
கீதா. ஆ சொல்லு ஜென்சி.
இல்லடி உனக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லடி நீ வாந்தி எடுத்தேன்னு கேள்விப்பட்டேன், அதான்.
வாந்தி எடுத்தேன் தான், ஆனால் இப்போ பரவாயில்ல, வாந்தியெல்லாம் வரல.
ஓ சூப்பர் டி. எப்படி வாந்தியை கண்ட்ரோல் பண்ண?
லெமன் வச்சுதான்.
என்னது லெமனை வச்சா?
ஆ ஆமாடி.
சரி சரி, ஏதாவது பிரச்சனைனா கூப்பிடு.
ஆ கண்டிப்பாடி. நான் பக்கத்தில் பிரீத்தி இருக்கால, அவள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் என்னை நல்லா பார்த்துக்கிறாடி.
சரிடி, ரொம்ப ஹெவியாக ஒர்க் பார்க்காத, அப்புறம் குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துட போகுது.
இல்லடி, நான் கருணாகரன் சார்கிட்ட சொல்லிட்டேன், அவர் கம்மியாக தான் கொடுத்துருக்காரு, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிடி, டென்ஷன் ஆகாத.
என்னடி என்னாச்சு உனக்கு? முரளி அத்தா எதுவும் சொன்னாரா?
இல்லையே, அவர் என்ன சொல்ல போறாரு? ஏன் கேட்குற?
இல்லை, அவர் தான் சொல்லிட்டு இருந்தாரு, உடம்பு சரியில்லைன்னா உடனே கால் பண்ண, டென்ஷன் ஆகாத, ப்ரெஷர் ஏற்றிக்காத, அப்படி இப்படின்னு அவ்வளோ நேரம் அட்வைஸ் பண்ணாரு. எப்போ நீ வந்துட்டியா? அதான் கேட்டேன்.
எல்லாம் உன் நல்லதுக்காக தானே சொல்கிறோம்.
நல்லதுக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையே திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தா அப்புறம் ஒரு மாதிரி இருக்காதா?
சரிடி, உன் மேலே அக்கறை இருக்கிறதுனால தான் அவ்வளோ தூரம் சொல்கிறோம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் சொல்கிறேன். போதுமா?
ஆ இது போதும்டி.
இப்போ என்னை வேலை பார்க்க விட்றியா?
தாராளமாக பாரு, வாந்தி வந்துச்சுன்னா உடனே என்னை கூப்பிடு. என்ன?
எப்படி இங்கேருந்து 4 கேபின் தள்ளி அங்கே உட்காந்துருக்க, வாந்தி நான் புழக்கு புழக்குன்னு எடுத்துகிட்டு இருக்கும்போது ஜென்சின்னு எப்படி வாயிலேருந்து வரும்?
பின்ன என்னை என்னடி பண்ண சொல்கிற?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும், நான் பார்த்துக்குவேன் என்னைய.
அப்படியா? சரி பிரீத்தி.
ஆ அக்கா.
ரொம்ப ஒர்க்கில் இருக்கியோ?
ஆமாக்கா, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளாரே முடிச்சு கொடுத்துடணுமா, கணேஷ் சார் வேற சொல்லிட்டு இருந்தாரு.
கணேசா? அந்த ஆளுக்குலாம் நீ எதுக்கு முடிச்சு கொடுக்குற?
பரவாயில்ல போயிட்டு போகுதுக்கா, நம்ம கம்பெனிக்காக தானே.
உன்னையும் விட்டு வைக்க மாட்டான்.
சொன்னா எங்கே கேட்குறா?
சரி பிரீத்தி.
ஆ சொல்லுங்கக்கா.
கீதாவை பார்த்துக்கடி.
நான் பார்த்துக்கிறேன்க்கா.
என் கேபினை வேற அங்கே போட்டுட்டாங்க, அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அதனால தாண்டி உன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். அக்கா மேலே ஏதாவது கோவமா இருந்துச்சுன்னா இங்கேயே சொல்லிடு, இதை வச்சு பழி வாங்கிடாது என்ன?
அக்கா நான் அந்த மாதிரி கேரக்டர்லாம் இல்லைக்கா. கீதாக்கா உங்களுக்கு தெரியும்ல, அவங்கள்ட்ட சொல்லுங்க. சரி சரி, ரெண்டு பேத்துக்கும் பஞ்சாயத்தெல்லாம் தீர்த்து வைக்க என்னால் முடியாது. ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். நான் பார்த்துக்கிறேன்டி, நீ போடி.
சோறு தானே?
இங்கே பாரு, இந்த ஷோரட்டி சோரட்டிலாம் நீ எங்கே வேணாலும் போய் வச்சுக்கோ. இப்போ என்னை வேலையை பார்க்க விடு. மாத்திரை காலையில் போட்டது இப்போ தான் வேலை செய்யுது போல. வாந்தியெல்லாம் ரொம்ப வராமல் நல்லா இருக்கு.
சரிடி, சரி எதுனாலும் கூப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன் ஜென்சி, நீ போயேன்.
ஓகேடி, நான் கிளம்புறேன்.
ம். சபா, இந்த அத்தானோட தொல்லை தாங்க முடியல. அவர் தான் அப்படின்னா இவ அவருக்கு மேல இருக்கா. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்கு. அக்கா அக்கா சிஸ்டமில் எடுத்துடாதீங்க, பக்கத்தில் தான் எலுமிச்சம்பளம் இருக்கு, மோந்து பார்த்துக்கோங்க. ம் சரிடி. ஏடுப்பட்ட சிரிக்கி அழுது அழுதே அவங்க அண்ணனை மயக்கி வச்சிருக்கா. இப்படிலாம் பண்ணுவான்னு தான் அவன்கிட்ட எதுவுமே சொல்லாமல் மறைச்சேன். ஆனால் இப்போ எல்லாம் உறவு கொண்டாடுதம்மா உறவு. வரட்டும் அந்த ஆளு, எல்லாத்தையும் ஒட்ட நறுக்கி விட்றனா இல்லையான்னு பாரு.
யோ நில்லு.
என்ன?
எத்தனை நாளாக நடக்குது?
என்ன?
உன் தங்கச்சியை போய் பார்த்துட்டு வரையில, அது எத்தனை நாள் நடக்குதுன்னு கேட்குறேன்.
அது நடந்தா உனக்கு என்ன?
ஏன் சொல்ல மாட்டே? ஏன் காசை தானே தூக்கி கொண்டு போய் உன் தங்கச்சிக்கு கொடுக்குற?
ஏய், வார்த்தையை அளந்து பேசு. நான் என் தங்கச்சிக்கு ஒரு காசு கூட கொடுக்கல.
கொடுக்காம இவ்வளோ பெரிய வீட்டில் வாடகைக்கு இருக்கா?
எல்லாம் அவ பொண்ணு சம்பாதிக்கிறா.
ஓ, இப்போ பொண்ணை விட்டு சம்பாதிக்கிறாளா?
அடச்சீ, கேவலமான புத்தி.
நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? பொண்ணை விட்டு சம்பாதிக்கிறாளான்னு தானே கேட்டேன்.
நீ என்ன மாதிரி அர்த்தத்துல பேசுறேங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது.
அப்புறம்
உன்கிட்டலாம் சுத்தமா பேசவே பிடிக்கல. தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேசாத, அப்புறம் வேற மாதிரி ஆளை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்கு என்ன, நான் ஒன்றும் பண்ணாமல் சும்மா அமைதியாக இருக்கேனேன்னு பார்க்குறியா? நீ எது பண்ணாலும் சும்மா அமைதியாக ஏற்றுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? அது மட்டும் இந்த கஸ்தூரி கிட்ட நடக்கவே நடக்காது.
சரி, இப்ப என்ன பண்ணணுங்கிற அதை சொல்லு.
நீ இன்னமே அவள் வீட்டு வாசப்படியை மிதிக்கக்கூடாது.
மிதிச்சா
என்ன நீ பொணமாக தான் பார்ப்ப.
மாமா, என்னை கையை வச்சுட்டு என்ன மாமா?
என்ன பண்ணுவ? செத்து போயிருவியா?
இங்கே பாரியா, என்னைய சும்மா எதுவும் நினைக்காத. நிஜமாலுமே கத்தி எடுத்து கையை அறுத்துப்பேன்.
அறுத்துப்பியா?
அப்படியே பேசிக்கிட்டு இருந்த ஒரு முழம் கயிறு போதும், அப்புறம் தூக்கில் தொங்கிடுவேன்.
தொங்கிருவியா? சொல்லிக்கிட்டே இருக்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறியே. நான் எவ்வளவு ஆர்வமா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கேன். ஏதாவது பண்ணு கஸ்தூரி.
அட பாவி பயலே, எப்படா நான் போய் சேருவேன்னு பார்த்துக்கிட்டு இருப்பான் போல. என்ன பண்ண மாட்டேன்ற திமுறோ?
நீ எல்லாம் பிளாக்மெயில் பண்றதோட சரி, கத்தியெல்லாம் கையில நீ புடிச்சது கூட கிடையாது. நீ என்கிட்ட பாவலா காட்டுறியா?
முடிவா என்ன சொல்ல வர?
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. நீ பண்றத பாக்குறதுக்கு ஆவலா உட்காந்துருக்கேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
என்னையா தங்கச்சி இருக்கிற திமுறோ?
இல்ல இல்ல இல்ல, உன் மேல இருக்கிற தைரியம் தான்.
எது?
எனக்கு தெரியும்டி, உனக்கு எல்லாத்த விட உன் உசுறு ரொம்ப முக்கியம். நீ எப்படி தெரியுமா பயப்படுவ? சும்மா அசால்ட்டா கையை கீறிக்கிட்டு கழுத்தை கீறிக்கிட்டு தூக்குல தொங்கிக்கிட்டு அப்படியே நீ போயிடுவ? இல்ல கேக்குறேன்.
என்ன நான் பண்ண மாட்டேங்கிறியா?
வாய் வார்த்தையோட சரி, கையிலெல்லாம் எந்த ஆயுதத்தையும் நீ எடுக்க மாட்ட. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும் கஸ்தூரி. அதெல்லாம் உன்கிட்ட சுட்டு போட்டா கூட வராது.
என்ன இந்த மனுஷன் எது சொன்னாலும் அசர மாட்டேங்கிறான். வர வர திமுறு ஏறி போச்சோ?
ஆமா, இது முறை தான் ஏறி போச்சு.
என்ன
நீ இந்த மைண்டுக்குள்ளார பேசிக்கிட்டு இருந்தியே, அது நல்லா எனக்கு கேக்குது. வேற என்னென்ன பேச போற சொல்லு, அதுக்கும் நான் பதில் சொல்றேன்.
இத பாரியா?
இங்க பாரு கஸ்தூரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. எனக்குன்னு ஒரு பேரன் பேத்தி வரப்போறான். அதுவும் இல்லாம என் தங்கச்சி வேற என்னை பாக்குறதுக்காக வந்துட்டா. இன்னமேட்டு எனக்கு நல்ல காலம்தான். ஆனா உனக்கு கெட்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நீ தான் பார்த்து இருந்துக்கணும். எப்படி பார்த்து இருந்துக்கணும்.
நீ சொல்றதெல்லாம் கேட்ட காலம் மலையேறி போச்சு. சரி பொண்டாட்டியாச்சேன்னு நானும் ரொம்ப அமைதியா போயிட்டு இருந்தேன். எப்ப நீ என் தங்கச்சி வீட்டுக்கார் இறந்ததை என்கிட்ட மறைச்சிட்டு அவளை 3-4 வருஷமா கஷ்டப்பட வச்சுட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருந்துடலான்னு பாக்குறியா? அது மட்டும் இனிமே நடக்கவே நடக்காதுடி. எப்ப நீ இந்த மாதிரி பண்ணியோ அதுல இருந்து உன் மேல பயமும் போயிடுச்சு, மரியாதையும் போயிடுச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா நீ என்ன பண்ணுவ? பிளாக்மெயில் பண்ணுவ, குழந்தை ஏதாவது பண்ணிடுவேன்னு பண்ணுவ, அவ்வளவுதானே. அது பண்ற அளவுக்கு உனக்கு தைரியமும் கிடையாது, துணிச்சலும் கிடையாது. சரியா? வாயை ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம வாயை க்ளோஸ் பண்ணிட்டு ஒழுங்கா நான் சமைச்சு போடுறத சாப்பிடு. அப்படி மட்டும் கேட்காம இல்லை நான் இப்படிதான் இருப்பேன்னு நீ சொன்ன, ஸ்லோ பாய்சன் இருக்குல்ல, ஸ்லோ பாய்சன், அதை அப்படியே நீ சாப்பிட்ற சாப்பாட்டுல கலந்து வச்சுட்டு அப்படியே நீ ஸ்மூத்தா மேல அனுப்பிடுவேன்.
அட பாவி,
பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்க. ஒழுங்கா உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா உனக்கு நல்லது. இல்லைன்னு வையே ஸ்லோ பாய்சன் தான். உனக்கு உன் உசுறு முக்கியம் இல்லாம இருந்துச்சுன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன கஸ்தூரி, வரட்டா?
ஸ்லோ பாய்சனா? ஒரு வேளை வச்சாலும் வச்சு வந்தாலும் இந்த ஆளெல்லாம் நம்பவே முடியாதுப்பா. கொஞ்ச நாளைக்கு அமைதியாகவே இருப்போம். எதையாவது ஒன்று பண்ணி அது இவன் காதில் விழுந்து வேற மாதிரி முடிவெடுத்துட்டானா ஆத்தாடியாத்தா நம்ம உயிரை பணைய வைக்க முடியாதுப்பா. புவனா, ஆடுடி ஆடு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை இந்த ஊரை விட்டு துரத்தல.
Slow poison.
இல்லை இல்லை, நான் எதுவும் சொல்லலை.
அது.
சே, இந்த ஆளுக்கு எல்லா சைடும் காது இருக்கும் போல.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. உண்மையாலுமே அவ நல்லவளே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவ உங்ககிட்ட நடிக்கிறான்னு நினைக்கிறேன். இவ இந்த மாதிரி பேசினா நீங்க அப்படியே நம்பிடுவீங்களா? என்னது இது? நான் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன், அவ்வளவும் நடிப்பு. தேனை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
யாரு தேனை பத்தி பேசுறாங்க? அப்படி யார்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க?
அவ உங்களை இந்த மாதிரி கவனிச்சுக்கிட்டானா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சதி இருக்கும். நான் சொல்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. நீங்க இப்ப அவளுக்கு வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவ வேலையே செய்ய மாட்டா. அவளை நல்லா வேலை வாங்குவீங்களா? நீங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ தேவி.
தேவியா? அப்போ அம்மா கிட்ட பேசுறது செம்பா அத்தை தானா?